சனி கிரகம் வந்து அங்க செவன்த் ஹவுஸ்ல இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு கல்யாணம் டிலே ஆகிடும். ஸோ ஏதாவது நீங்க இதை ஒரு கல்யாணம் பற்றி ஏதாவது பேசுறது ஏதாவது ஒரு எச்சிக்கு இருந்தா செப்டம்பர் மாதத்துல அது கேன்சல் பண்ணிட்டு நீங்க அடுத்த மாசத்துக்கு போங்க. ஸோ அக்டோபர் மாதத்துக்கு போங்க. இந்த மாதத்து வேணாம், இந்த மாதம் வேணாம். எப்படின்னா சேட்டன் வந்து எல்லாமே டிலே பண்ணும். அது இல்லாமல் இன்னொரு பிரச்சனை இருக்கு. எப்படின்னா ஒரு சேட்டன் ரெட்ரோகிரேட் ஆகிருக்கு, வக்ரியன்னு சொல்லுவாங்க. எந்த கிரகம் வந்து வக்ரியா இருந்தாலும் சரி, அந்த கிரகம் வந்து நல்ல பலம் கொடுக்காது. ஸோ அது ஒரு நெகட்டிவ் தான் பிஹேவ் பண்ணும், நெகட்டிவாக தான் பிஹேவ் பண்ணும். ஸோ அதனால கொஞ்சம் தள்ளிட்டு நீங்க அடுத்த மாசத்துக்கு போகலாம். ஆனா இந்த மாதம் வந்து செப்டம்பர் மாதம் வந்து கண்டிப்பா ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு ரொம்ப நல்லது. ஏதாவது ஆனால் புதுசான ஜாபுக்கு யாரும் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அவர் எல்லாருக்குமே நல்லது. எதுக்குன்னா இந்த இந்த மாதம் வந்து இந்த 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 மந்த்ல அவருக்கு ரொம்ப சக்சஸ் இருக்கு. யார் யாருக்கு யார் யார் வந்து இந்த புதுசான ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அவர் எல்லாருக்குமே கண்டிப்பா சக்சஸ் இருக்கு. ஆனா இந்த மாசத்துல கண்டிப்பா ஹெல்த் இஷ்யூஸ் வரும். சனி வந்து இந்த கிரகம் வந்து